வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியல்ல முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போறோம். பாஜகவுக்கு திமுகவுக்கும் இடையே உச்சக்கட்ட ஒரு டிபேட்டு சமூக வலைதளத்தில் நடந்துட்டு இருக்கு. இதுக்கு பேர் தான் திராவிட மாடலா அப்படின்னு சொல்லிட்டு பாஜக கடுமையான கேள்விகள் எழுப்புறாங்க. இதனுடைய பின்னணி என்ன அப்படிங்கிறத பார்த்தரலாம். ஊட்டி முனிசிபாலிட்டி கமிஷனராக முனிசிபல் கமிஷனராக ஜஹாங்கீர் பாஷா அப்படிங்கிற ஒரு நபர் வந்து இருக்காரு. நகராட்சியுடைய ஆணையராக வந்து இருக்காரு ஜஹாங்கீர் பாஷா. அவரு பதினொன்னு புள்ளி ஏழு லட்சம் ரூபாய் லஞ்ச பணத்தோட வந்து சிக்கிடுறாரு. லஞ்ச ஒழிப்புத்துறை காவல்துறையினர் வந்து அவரை வசமாக மடக்கி பிடிச்சிடுறாங்க. எஃப்ஐஆர்லாம் ரிஜிஸ்டர் பண்ணிடுறாங்க. பிரிவென்ஷன் ஆஃப் கரப்ஷன் ஆக்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு படி எஃப்ஐஆர்லாம் ரிஜிஸ்டர் வந்து செய்யப்படுது. டிவிஏசி அந்த பதினொன்று புள்ளி ஏழு லட்சம் ரூபாயை வந்து சீஸ் பண்ணிடுறாங்க. இதெல்லாம் நடக்குது. யாரு யாரை ஊட்டி முனிசிபல் கமிஷனரை வந்து அவர்கிட்ட இருந்த பணத்தை, லஞ்ச பணத்தை கையும் களவுமாக பிடிச்சிடுறாங்க. இப்போ விஷயம் என்ன அப்படின்னா, எதிர்கட்சிகள் என்ன டிமாண்டை முன்வைக்கிறாங்க? தப்பு பண்ணியிருக்காரு, லஞ்ச பணத்தோட வந்து சிக்கியிருக்காரு, அவர் மேல ஆக்ஷன் எடுக்கணும்ல, ஏன் இப்போ வரைக்கும் எடுக்கல அப்படிங்கிற கேள்விகளை எதிர்கட்சிகள் கேட்டுக்கிருந்தாங்க. இந்த சம்பவம் நவம்பர் ஒன்பதாம் தேதி நடந்துச்சு. இப்போ என்ன தெரியுமா, அந்த லஞ்ச பணத்தோட சிக்கிக்கிட்ட ஊட்டி முனிசிபல் கமிஷனரை திருநெல்வேலி மாநகராட்சியுடைய உதவி ஆணையராக நியமித்து இப்ப ஆணை பிறப்பிச்சிருக்காங்க தமிழ்நாடு கவர்மெண்ட் அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்குறோம். இதற்கு எதிர்கட்சிகள் கொந்தளிக்கிறாங்க. லஞ்ச பணத்தோட சிக்கிய ஒருத்தரை அவர் மேல ஆக்ஷன் எடுக்காம சஸ்பெண்டு டிஸ்மிஸ் பண்ணாம அவரை திருநெல்வேலி மாநகராட்சியுடைய உதவி ஆணையராக நியமித்து ஆணை பிறப்பிச்சிருக்காங்க. இதுதான் திராவிட மாடலா அப்படின்னு சொல்லிட்டு இப்ப பாஜக, அதிமுக, நாம் தமிழர் கட்சியெல்லாம் கடுமையாக கேள்வி எழுப்புறாங்க. இப்ப இந்த டாபிக் பெரிய டிபேட்டா மாறி இருக்கு. பாஜக இன்னொரு கேள்வி என்ன எழுப்புறாங்க அப்படின்னா, செந்தில் பாலாஜி அவர்களுடைய கேஸ் இருக்குல்ல, வழக்குல குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ண ஒரு காவல்துறை அதிகாரியை இப்ப டிரான்ஸ்பர் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத பாக்குறோம். ஒரு பக்கத்து நேர்மை இல்லாம லஞ்சத்தோட லஞ்ச பணத்தோட சிக்கிய ஒருத்தர் மேல ஆக்ஷன் எடுக்காம அவரை இன்னொரு திருநெல்வேலி இன்னொரு மாநகராட்சி, முன்னாடி இருந்ததாவது நகராட்சி, இப்ப மாநகராட்சியுடைய உதவி ஆணையராக அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க. இன்னொரு பக்கம் தன்னுடைய டியூட்டியை பார்த்த ஒரு காவல் அதிகாரி செந்தில் பாலாஜி அவர்களுடைய வழக்குல குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ண ஒரு காவல் அதிகாரியை இப்ப டிரான்ஸ்பர் பண்ணியிருக்காங்க, பணியிட மாற்றம் பண்ணியிருக்காங்க. என்ன நடக்குது, என்ன இவ்வளவு பெரிய முரண்பாடா இருக்கு அப்படின்னு அடுத்தடுத்து பாஜக கேள்வி எழுப்புறதை பார்க்குறோம். இப்போ இந்த டாபிக் பேசு பொருளா மாறி இருக்கு. இது டாபிக் ஒன்னு. டாபிக் ரெண்டு என்ன பார்க்க போறோம், உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு நேற்று பர்த்டே. திமுகவினர் உற்சாகமாக கொண்டாடினாங்க. உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு எல்லாரும் வாழ்த்துக்கள் தெரிவிச்சது, இது எல்லாத்தையும் நம்ம பார்த்திருப்போம். இப்ப தென்காசி பாஜக என்ன பண்ணிருக்காங்கன்னா, தென்காசி மாவட்ட ஆட்சியர்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க, நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. இதனுடைய பின்னணி என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். தென்காசியில குற்றாலம் ஐந்தருவி பகுதியில செய்யது மெட்ரிக் ஸ்கூல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பள்ளி செயல்படுது. இந்த ஸ்கூல் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய பிறந்த நாளை கொண்டாடுறேன் அப்படிங்கிற பேர்ல யோகா பயிற்சி அப்படிங்கிற பெயரில் மாணவர்களை வர சொல்லி அவங்க கிட்ட ஐநூறு ரூபாய் வரைக்கும் அவங்க கிட்ட வசூல் பண்ணி ஸ்டூடெண்ட்ஸை கூட்டிட்டு வந்து பிறந்தநாள் வாழ்த்து சொல்ல கட்டாயப்படுத்தியிருக்காங்க திமுகவினர். அது மட்டும் இல்லாமல் மணிக்கணக்கில் நிற்க வச்சிருக்காங்க, காத்திருக்க வச்சிருக்காங்க. இந்த சம்பவம்லாம் நடந்திருக்கு. பள்ளியில், ஸ்கூலில் ஏன் இவங்களுடைய பாலிடிக்ஸை திணிக்கிறாங்க? உடனடியாக அந்த பள்ளி நிர்வாகத்தின் மீது ஆக்ஷன் எடுக்கணும், திமுகவினர் மீதும் அந்த ஸ்கூல் மேனேஜ்மெண்ட் மீதும் ஆக்ஷன் எடுக்கணும் அப்படின்னு தென்காசி மாவட்ட ஆட்சியர்கிட்ட தென்காசி மாவட்ட பாஜக ஸ்டார்ட் அப் செல் இருக்கு பார்த்தீங்களா, அதனுடைய ஹெட்டாக இருக்கக்கூடிய ஆனந்தன் ஐயாசாமி அவர்கள் புகார் கொடுத்திருக்காரு. இப்போ இது பேசு பொருளாக மாறி இருக்கு. இது டாபிக் ரெண்டு. கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஒரு புகைப்படம் ரொம்ப வைரலாக ஷேர் ஆகுது. எஸ்பிஜி இருக்காங்க பார்த்தீங்களா, ஸ்பெஷல் ப்ரொடெக்ஷன் குரூப் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நம்ம பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கறது எஸ்பிஜி தான். ஃபென்டாஸ்டிக்காக இருப்பாங்க, ஆள் ஹைட்டாக இருப்பாங்க, கோட் ஷூட் போட்டிருப்பாங்க, கண்ணாடி போட்டிருப்பாங்க, எல்லாம் பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்களை சுற்றி இருப்பாங்க, நம்ம கவனிச்சிருப்போம். எஸ்பிஜியில் எஸ்பிஜி வீரர்கள் இருக்காங்களே, அவங்கள பெண்களை நம்ம வந்து அவ்வளோவா பார்த்ததில்லை. நம்ம டிவிலெல்லாம் பார்க்குறோம், பெண் எஸ்பிஜியை வந்து நம்ம வந்து பார்த்ததில்ல. ஸோ நேற்றைய தினம் வந்து நோட்டீஸ் பண்ண முடிஞ்சிச்சு, ஒரு பெண் வந்து எஸ்பிஜி வீரராக பிரைம் மினிஸ்டருக்கு பாதுகாப்பு கொடுத்த ஒரு புகைப்படம் ரொம்ப வைரலாக வந்து ஷேர் ஆகுது. ஃபென்டாஸ்டிக்கான ஒரு புகைப்படம். இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.